சிம்மம் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மாலை ஐந்து முதல் இருபது வரை மணிக்கு மகர ராசியில் இருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்ப ராசிக்கு சஞ்சாரம் செய்து அருள உள்ளார். சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகள் கோச்சாரத்தில் சிம்ம ராசிக்கு சனி சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு வருவதும், ராகு எட்டில் இருப்பதும், கேது இரண்டில் இருப்பதும், குரு ஒன்பது இருப்பதும் வருகின்ற மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பத்தாம் இடத்தில் தனகாரகர் குரு அமர இருப்பது மிகவும் நன்மை மற்றும் தீய பலன்கள் கலவையாக நடைபெறும். சனி ஏழில் கோச்சாரத்தில் இருப்பது கடினமான பலன்களை சிம்ம ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். ராகு எட்டில் இருப்பதும் குரு பத்தாம் இடத்தில் இருப்பதும் சுமாரான பலன்களை தரும். ஆகையால் சனி, ராகு, கேது மற்றும் குரு பிரித்து செய்வது நன்மை தரும். சிம்ம ராசி நேயர்கள் வெறும் இருபத்தைந்து சதவீதம் யோகமான பலன்களை மட்டும் அனுபவிக்க இருக்கிறார்கள். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மை மற்றும் தீய பலன்கள் கலவையாக நடக்க இருக்கிறது. சிம்ம ராசி நேயர்களுக்கு நடப்பு தசாபுக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கியிருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசாபுக்தி சாதமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்களே கலவையாக நடைபெறும். மேலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதி தசை புத்தி நடைபெற்றாலும் இவர்கள் ஜாதகங்களில் வலுவிழந்து இருந்தால் ஒழிய யோகமான பலன்கள் ஏற்பட தடை உண்டாகும். ஆகையால் தக்க பரிகாரங்கள் செய்வது நன்மை தரும். கண்டச்சை காலம் என்றாலும் கவலை வேண்டாம். சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டில் களத்திரஸ்தானத்தில் கண்டச்சனியாக பசஞ்சரிக்கப் போகிறார். முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு உயர்தரமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வை தருவார். ஒரு சில சிம்ம ராசி நேயர்கள் டோட் வெளிநாடு படிக்க அல்லது வேலை செய்ய அல்லது தொழில் தொடங்குவார்கள். வேலையில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானால் சசயோகத்தால் யோகமான பலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு உண்டாகும். பணவரவும் சேமிப்பும் அதிகரிக்கும். கும்ப ராசியில் உள்ள ஆட்சி பெற்ற சனியின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் தீய பலன்கள் குறையும். ஏழுக்கு உடைய சனி ஏழில் இருப்பதால் திருமணம் தடைகளை தாண்டி இந்த இரண்டரை ஆண்டுகளில் தடைபெற்ற திருமணம் நிறைவேறும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை களத்திர ஸ்தானமான ஏழாம் வீட்டில் பயணம் செய்வதால் கணவன் மனைவி குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து போவது நன்மை தரும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வருகின்ற மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் குரு பகவான் சிம்ம ராசிக்கு ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு வர இருக்கிறார். கோச்சாரத்தில் குரு பத்தில் இருக்கும் பொழுது வேலை மற்றும் தொழிலில் பிரச்சனைகளை இருக்கும். பத்தில் குரு வரும் பொழுது பதவி பாழ் என்று கூறுவார்கள். பிரதமர், முதல் அமைச்சர், அமைச்சர் பதவிகளை குரு பத்தில் பொழுது அரசியல்வாதிகள் இழந்து இருக்கிறார்கள். துரியோதனன் பட்டம் இழந்ததும் இறைவனே ஒரு தலையோட்டில் இறந்துண்டு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டதும் குரு பத்தாம் இடத்திற்கு வந்த பொழுதுதான் என்பதை நாம் உணர வேண்டும். சிம்ம ராசி நேயர்கள் செய்யும் வேலையில் அல்லது தொழிலில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. கோச்சாரத்தில் கேது இரண்டாம் இடத்திலும் ராகு எட்டாம் இடத்திலும் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்வது நன்மையான பலன்கள் நடைபெறுவதற்கு தடையை ஏற்படுத்தும். முன் கோபத்தால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். சனி பகவானின் குருவான கால பைரவரை தினமும் மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் வணங்குங்கள். சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார். டோட் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவான் பைரவரை தினமும் வழிபட்டு வருவது நல்லது. சிம்ம ராசிக்கு ராகு எட்டில் இருப்பதும் கேது இரண்டில் இருப்பதும் குரு வருகின்ற மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பத்தாம் இடத்தில் தனகாரகர் குரு அமர்ந்து இருப்பதும் தீய பலன்களை சிம்ம ராசி நேயர்கள் அனுபவிக்க நேரிடும். ஆகையால் உங்களுடைய வீடு அருகில் உள்ள கோவிலில் உள்ள நவகிரகங்களில் ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமைகளில் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட தடை நீங்கி வெற்றிகள் குவியும்.
இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.